கொல்லிமலை போகிற வழியில ஒரு சித்தரை ஒருத்தரை பார்த்தோம். இவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பாம்பன் சாமிகள் அவர் சித்தர் மாதிரியே இருந்தார். பாம்பன் சாமிகள் சித்தர்ன்றவர் திருவான்மியூர்ல இருக்காங்க. அந்த ஐயாவுடைய சாயல்ல இருக்கக்கூடியவர். நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரமாட்டியாடா அப்படின்னு உரிமையோடு கேட்டார். இவரை பார்த்தா அப்படியே அந்த சித்தருக்கு உண்டான அந்த வாசனைகள், சந்தன வாசனை, விபூதி வாசனை, இப்படி பல வாசனைகள் வந்தது. இவருக்கு வந்து எப்படியாவது ஒரு வகையில இறைவன் படி அளப்பாராம். இறைவன் படி அளக்கிறாருன்னு சொல்லிட்டு எங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு திரும்பி பார்த்தா ஐயாவுக்கு நாங்கள் தான் பே பண்ணோம். ஐயாவை திரும்பி போய் பார்த்தா ஆள் காணோம். யார் இவர், எதுக்கு வந்தாரு, எங்க வந்தாரு? நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது வந்து பேசினார் ஐயா. சில நேரத்துல சித்தர்கள் இந்த மாதிரி சில அற்புதங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று சொல்லப்படுகிறது.